வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Balaji அலைஸ் bhavishyamaarg குரு வணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக் உள்ள போவோம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, தன விரயம், பண இழப்பு, கேம்பிளிங், இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களில் எந்த மாதிரியான அந்த கிரகம் எப்படி உங்களை உள்ளே கொண்டுட்டு போகும், அதனால் எதனால் இழப்பு. ஸோ இதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சில கிரகங்கள் சொல்லிடுறேன். 8, 8ஆம் வீடு 8, ராகு, குரு, அப்புறம் தனாதிபதி, இவங்க 4 பேர் தான் காரணம். 8ஆம் வீடு ராகு, அது 8ஆம் வீடுன்றது ஒரு பாவகம். ராகு நல்லா புரிஞ்சுக்கோங்க, ராகு, குரு மற்றும் தனாதிபதி. ஸோ இதில் வந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு ஜாதகம் போடுறேன், ஆனால் முழு ஜாதகம் போட மாட்டேன். ஜாதகர் ஆனா பெண்ணான்னு சொல்ல மாட்டேன், ஜாதகர்னு மட்டும்தான் சொல்லுவேன். அந்த ஜாதகருடைய அம்மா தான் கன்சல்டிங்க்கு வந்தாங்க. இந்த அமைப்பு வந்து ரொம்ப ரொம்ப சில சமயத்தில் இந்த மாதிரி பண்ணும்போது கேம்பிளிங் அமைப்புகள், அதுக்கப்புறமா வந்து ஏதாவது ஒன்றுக்குள்ளே போய் வந்து விரயம் பண்ணுறது, இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குது. ஸோ அப்போது இதை நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டிய அமைப்புகள் என்ன அப்படின்னா, இப்போ நான் ஜாதகத்தை போடுறேன். ஸோ இதில் சாரம் கொடுத்த அமைப்புகள் மிக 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 முக்கியம், புரியுதுங்களா? சார அமைப்புகளில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. 6 8ஆம் அதிபதி, 6 8ஆம் அதிபதினு நான் நெஞ்சை குத்தி குத்தி சொல்லி கொடுக்குறேன். Balaji bhavishyamaarg Balaji சுய தம்பட்டம் அடைத்துக்கிறார்னு சொன்னாலும் பரவாயில்லை, 6 8ஆம் அதிபதியுடன் தொடர்பு கொண்ட கிரகம் பிரச்சனையை கொடுக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் அந்த ஜாதகத்தை போடுறேன், பாதி தான் போட போகிறேன். அதனால் வந்து தயவு செய்து முழு ஜாதகத்தை கேட்காதீங்க. என்னை ஃபாலோ பண்ணுறவங்க கண்டிப்பாக அந்த ஜாதகத்தை பிடிச்சிருவீங்க, என்ன ஜாதகம்னு. இந்த 4 கிரகம் தான் போட போகிறேன், 4-5 கிரகம் தான் போட போகிறேன். 8ஆம் வீடு சொன்ன மாதிரி 8ஆம் வீடு மற்றும் குரு மற்றும் தனாதிபதி மற்றும் தசாநாதருக்கு சாரம் கொடுத்த அமைப்பு ராகு. இங்கே பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு ராகு 8ல் உட்காந்துட்டு இருக்காரு. 6 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் புதன் கூட சேர்ந்த சாரம் கொடுத்தவன் ராகு மக நட்சத்திரத்தில் இருப்பார். சாரம் கொடுத்தது கேதுவாக இருக்கும். அந்த கேது 6 8ஆம் அதிபதியோட தொடர்பு, இந்த ராகுக்கும் 6 8ஆம் அதிபதியோடைய தொடர்பு. அதன் பிறகு இந்த இடத்துல வரக்கூடியது ராகு திசையில் சனி புக்தி வரப்போகுது. இந்த ஜாதகருடைய அம்மா வந்தது ஒரே ஒரு கேள்விக்கு தான், இந்த ஜாதகத்திற்கு எப்போ திருமணம் ஆகும் அப்படின்னு வந்தாங்க. அவங்க வந்தது ஒரு கேள்வி, நான் சொன்னது ஒரு பதில். அம்மா, திருமணம் இன்னும் 2.5 வருஷத்துக்கு கிடையாது.
இன்னும் 2.5 வருடத்திற்கு கிடையாது. சனி புக்தி முடியணும், சனி புக்தி முடியணும். சனி புக்தி ஆரம்பிக்க போது தனாதிபதியாகிய சனி ராகுவும் 8ல் இருக்காங்க. பண இழப்பு இருக்குது இந்த ஜாதகருக்கு. பணத்தை விரயம் பண்ண போகிறாங்க, பண இழப்பு இருக்குது. அவங்க ரொம்ப ஒரு விதமாக பேசினாங்க. இந்த ஜாதகர் என்கிட்ட சொல்லாமல் எதுவுமே செய்ய மாட்டார், எதுவுமே செய்ய மாட்டார். அம்மா எனக்கு அதெல்லாம் தெரியாது, பண இழப்பு இருக்குது. இப்போது திருமணம் ஆகியிருந்தால், பொதுவாக சொல்கிறேன், திருமணம் ஆகியிருந்தால் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, தொழில் செய்து கொண்டிருந்தால் தன இழப்பு, வேலை செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா அவர் வேலையை விட்டு வேறு வேலை போகிற அமைப்புகள். இந்த ஜாதகர் வேலை செய்து கொண்டு இருந்தார், இல்லைன்னு சொல்லலை. ஆமாம்மா, இந்த ஜாதகருக்கு பண இழப்பு இருக்குது. இவங்க வந்தது மார்ச் மாதம் போல் வந்தாங்க. ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதியோ இல்லை 15ஆம் தேதியோ ஆரம்பிக்குது ராகு தசையில் சனி புக்தி சஷ்டாஷ்டக அமைப்புகள் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் பலன் சொல்லி அனுப்பிட்டேன். 2.5 வருஷம்னு. என்ன சார் 2.5 வருஷம் சொல்கிறீங்களே அப்படின்னாங்க. நான் என்னம்மா பண்ண முடியும், இப்படி தான் இருக்குது அப்படின்ட்டேன். மே மாதம் 1ஆம் தேதியோ 2ஆம் தேதியோ கடுமையான ஃபோன் மேலே ஃபோன் மேலே ஃபோன், ஒரு 10 ஃபோனாவது வந்திருக்கும். 10 ஃபோன் நான் சைலண்ட்லேயே போட்டேன். அதுக்கப்புறமும் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கு ஃபோனு. சார் ஜாதகர் இப்போ வீட்டில் இருக்கார் சார். என்னம்மா ஆச்சு சார்? ஜாதகருக்கு ஒரு SMS வந்தது, கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட் பண்ணி சம்பாதிக்கலாம் அப்படின்னு SMS வந்தது. இந்த ஜாதகர் வந்து அதை நம்பி அதில் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் போடுறாங்க. பணம் போட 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 பணம் இது போட்டால் விட்டதை பிடிக்கணும், விட்டதை பிடிக்கணும், விட்டதை பிடிக்கணும்னு குறைஞ்சபட்சம் 50 லட்சம் நஷ்டமாகி விட்டது. இப்போ வரைக்குமே 40 லட்சம் போயிடுச்சு சார், 35 லட்சம் 40 லட்சம் போயிடுச்சு. எல்லாம் இந்த ஜாதகர் வந்து பர்சனல் லோன் எடுத்து போட்டிருக்காரு, போயிடுச்சு. இப்போது அதே ஒரு 30 லட்சம் போட்டால் பேலன்ஸ் எல்லாம் மொத்தமாக எடுத்துடலான்னு சொல்கிறாங்க. தயவு செஞ்சு போகாதீங்கம்மா. நான் தான் சொன்னேனே இந்த ஜாதகர்கிட்ட சொல்லுங்க சொல்லுங்க பணத்தை இழக்க போகிறாருன்னு சொல்லுங்க சொன்னேனேன்னா இப்போ நான் என்ன பண்ணட்டும் சார், நான் சொன்னேன் நான் அப்படின்னாங்க. எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. அவங்க சொன்னாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. ஏன்னா அவங்க வந்தது வேறு, நான் சொன்னது வேறு. நான் நடக்க போகிறத சொன்னேன், அவங்க எதிர்பார்த்த கேள்வியை நான் சொல்ல, பதிலை நான் சொல்லவில்லை. திருமணம் நடக்கும் நடக்கலை அப்படின்ற அமைப்புகளில் நான் வந்து சொல்லலை. ஸோ இப்போ இந்த கிட்டத்தட்ட இந்த சனி புக்தி அவங்க அதுக்கப்புறம் சொன்னாங்க, சார் வாய்ப்பே இல்லை, இன்னும் 2.5 வருஷத்துக்கு எங்கேருந்து கல்யாணம் பண்ணுறது, வாய்ப்பே இல்லை, கல்யாணம் வந்து இதெல்லாம் அடைக்கணும், இதெல்லாம் பண்ணணும், இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது, ரோட்டில் நிற்கிறோம், அது பண்ண. நான் சொல்லிட்டேம்மா, நான் என்ன பண்ண முடியும்னு. இதுதான் அந்த ஜாதகருடைய அம்மா தான் வந்தாங்க. ஸோ அமைப்புகள் வந்து உங்களுக்கு எப்படி புரிய வைக்கணும்னா, இந்த சாரம் கொடுத்த அமைப்புகள் ரொம்ப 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 முக்கியம். சாரம் கொடுத்த அமைப்புகளை தயவு செஞ்சு ஃப்ரீயாக விட்றாதீங்க. இந்த இடத்தில் 8ஆம் அதிபதியுடைய பார்வையை அல்லது தொடர்பு, பார்வைன்னு சொல்ல மாட்டேன், சூரியன் தன் வீட்டை தானே பார்க்கும்போது தொடர்புன்னு சொல்லுவேன். எட்டாம் அதிபதி 8ஆம் வீட்டை தொடர்பு கொண்டு இருந்து அங்கே புதனும் பார்த்து கொண்டு இருந்து, தனித்த புதனாக இருக்கட்டும் சேர்ந்த புதனாக இருக்கட்டும் எப்படி வேணாலும் புதனாக இருக்கட்டும், 6ஆம் அதிபதி பார்த்து கொண்டு இருந்து 6 8ஆம் அதிபதியின் தொடர்பை பெற்ற ராகு எப்படாப்பா கெடுக்கலாம்னு இந்த ஜாதகரை உக்காந்துக்கிட்டு இருந்தார். சஷ்டாஷ்டக தசாபுக்தி வந்தது, கெடுத்துருச்சு. ஸோ அப்போ பணத்தை எப்போ இழப்பீங்க? ராகு 8ஆம் வீடு தொடர்பு, சாரம் கொடுத்த அமைப்புகள் 6 8ஓட தொடர்பில் இருக்கும் பொழுது, மற்றும் தனாதிபதி, இங்கே தான் லக்னாதிபதியே தனாதிபதியாக இருக்காரே, உடனே கௌரவத்தை கெடுப்பார், கெடுத்தாரே, 3ஆம் இடத்துல உட்காந்து கெடுத்தாரே. ஸோ நிறைய புரிஞ்சுக்கணும். நல்லா சொல்கிறேன். இன்னும் இந்த இடத்துல குரு எங்கே இருப்பார்னு தெரியும், நிறைய பேர் கண்டுபிடிச்சிருவாங்க. பரிவர்த்தனை அமைப்புகள் வேறு இருக்கும் இங்கே. அப்போது உடனே அந்த இடத்துல சனி வந்து லக்னாதிபதியுடைய வேலையை செய்யறதுக்கு பரிவர்த்தனை ஆகி போயிட்டாரா? இல்லையே, இல்லையே. இதைத்தான் சொல்கிறேன், வானத்தில் பரிவர்த்தனை கிடையாது. அந்த கிரகம் எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டில் இருந்தபடியே தான் தன் வேலையை சாதித்து கொள்ளும். ஆதிபத்தியத்தை இழக்க வச்சாரால, பரிவர்த்தனை பெற்ற கிரகம் காரகத்தை மட்டும்தான் வலுவாக செய்யும் அப்படின்னா ஆதிபத்தியத்தை வேற யார் பக்கத்து வீட்டுக்காரனா செய்ய போறான்? இல்லையே, அதே கிரகம் தான் செஞ்சாகணும். ஆதிபத்தியத்தை கெடுத்துருச்சு இல்லை, ரெண்டாம் வீட்டு ஆதிபத்தியத்தை கெடுத்துருச்சு இல்லை, ரெண்டாம் வீட்டு தன வீடு தன அதிபதி அவர் ஏன் கெடுத்தாரு? அப்போ அவர் அந்த இடத்துல காரகத்தை தானே ஜாஸ்தியாக செஞ்சுருக்கணும். அப்படிலாம் கிடையாது. பொதுவாகவே ஆதிபத்தியத்தை காரகத்தை அந்த கிரகம் தான் செஞ்சு ஆகணும் அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நிறைய விஷயங்கள் புரியும். ஸோ அப்போ பேசிக்காக யார் யாருக்கு எடுப்பாங்க? மறுபடியும் ஒரு தடவை ராகு, குரு. உடனே இவர் வந்து நல்லவர், வல்லவர், நாளும் தெரிந்தவர் அப்படிலாம் நினைக்காதீங்க. இந்த குரு கெடுக்கிறது பல பேருக்கு தெரியவே தெரியாது. அதுக்கப்புறம் தனாதிபதி 1 2 3 இந்த 4 அதாவது தனக்காரகனாகிய குரு, ராகு தனாதிபதி மற்றும் 6 8ஆம் அதிபதி, 6 8 நின்ற ராகு, இதெல்லாம் தனத்தை கெடுப்பார்கள். இன்னும் சஷ்டாஷ்டக புக்திகள்லாம் வந்ததுன்னா பயங்கர உஷாராக இருக்கணும். அதுவும் தனாதிபதி சஷ்டாஷ்டக புக்தியாக இருக்கார், 10ஆம் அதிபதி சஷ்டாஷ்ட புக்தியாக இருக்கார், 6ஆம் அதிபதி சஷ்டாஷ்ட புக்தியாக இருக்கார், பயங்கரமாக உஷாராக இருக்கணும். சாரம் கொடுத்தவன் 6 8ஓட தொடர்பு கொள்கிற இன்னும் உஷாராக இருக்கணும். கண் அப்படியே விரியணும். இந்த இடத்துல இந்த சரி அந்த இடத்தில் குரு சுக்கிர தொடர்புடன் இருக்கிறார் அப்படிலாம் யோசிக்கவே யோசிங்க. யோசிச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இருக்கும். நம்ம பாட்டுக்கு நம்ம ஒரு பலன் சொல்லுவோம், அங்கே ஒன்று நடந்தது வேறு ஒன்று இருக்கும். சரிதுங்களா? ஸோ அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.